South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சக்தி அபியான் அமைப்பிலிருந்து திருமிகு கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எழுத்தாளர் kotravai அவர்கள் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பாக புகைப்படத்தை சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறாங்க. அந்த புகைப்படங்கள் சர்ச்சைக்குள்ளாகுது. குறிப்பாக ஆடைகளற்ற அந்த புகைப்படங்கள், அது வந்து இது ஒரு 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 புரட்சிக்கான எடுத்துக்காட்டை எடுத்துக்க முடியுமா அப்படின்ற பல கேள்விகளை முன்வைத்து பலரும் விமர்சனம் பண்றதை பார்க்க முடியுது. நீங்க அதுக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டிருந்தீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது என்னுடைய உடல் அது வந்து யாருக்கானதும் கிடையாது, உங்களுடைய கௌரவத்துக்கும் கிடையாது, உங்களுடைய உடைமையும் கிடையாது, அது என்னுடைய இணையருக்கும் கிடையாது, ஹஸ்பண்டுக்கும் கிடையாது அப்படின்றப்போ அது நம்ம என்ன சொல்ல வர்றாங்க, நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது பெண்ணின் உடல் மீதான உரிமை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பெண்ணுக்கு என்னைக்குமே கொடுக்கப்படுறது இல்ல. இப்ப சீனால கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது. என்ன அப்படின்னா, அந்த ஒரு குழந்தை சட்டம் வந்தது பாத்தீங்களா? ஒரு குழந்தை சட்டம் வந்தபோது இரண்டாவது குழந்தையை வற்புறுத்தலாக பெண்ணுக்கு வந்து ஆணுக்கு ஆபரேஷன் செய்யாம பெண்ணின் உடல் உடல் மீது ஆபரேஷன்கள் வ- வன்முறையாகவே நடத்தப்பட்டது.
ஓகே.
இதை பத்தி தனியாவே டாக்குமெண்ட் இருக்கு. இது இந்தியால மட்டும் இல்ல, உலக அளவில் பெண்ணின் உடல், அதாவது குழந்தை பெத்துக்கிறதும் சரி, அபார்ஷன் பண்றதும் சரி. இப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து சில மாநிலங்கள்ல வந்து அபார்ஷன் பண்றது குற்றம்ங்கிறாங்க. குழந்தை பெத்துக்கிறதோ அபார்ஷன் பண்றதோ அது என் உடல் மீதான உரிமை. என்னதான் அந்த சமூகத்துக்கு அந்த குழந்தை மேல பங்கு இருந்தாலும் அது என் உடல் தானே. என் உடலை வந்து நான் எப்படி வச்சுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆணின் உடல் மீது எந்த ஒரு விமர்சனமும் வைக்கிறது இல்லை. ஆனா ஒரு பெண்ணின் உடல் திருக திரும்ப திரும்ப ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு, ஆஹ் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டு கும்பமேளான்னு ஒண்ணு நடந்தது. யாராவது ஒருத்தர் விமர்சனம் பண்ணீங்களா? ஒரு ஆணின் உடல் மீது எத்தனையோ சாமி கடவுள் பெயரால வந்து அத்தனையும் ஒன்றுமே இல்லாம போனாங்க. அது பெண்களுக்கு அருவருப்பா தான் இருந்துச்சு. அது ரொம்ப அதை ரசிக்கத்தக்கதெல்லாம் இல்ல. பெண்ணின் உடலாவது அவங்க அவ சில சமயம் ரசிக்கத்தக்கதா இருக்கும். ஆனா அந்த அருவருப்பை அவங்க துளி கூட சட்டை பண்ணல. கேட்டா கடவுளின் பெயரால் நீங்கள் வந்து நிர்வாணமா நிற்பது தப்பு கிடையாது. நீங்க சரவண பெலகுலா அப்படின்னு பார்த்தா ஒரு ஆணின் உடல் வந்து நிற்கும், எல்லா பெண்களும் குழந்தைகளும் அங்க போவாங்க. இத இத வந்து பெண் உடலா இருந்தது அப்படின்னா அது விமர்சனத்துக்குள்ளாகும். ஏன் கோயில்லயே பாத்தீங்க அப்படின்னா பெண் ஆண் இல்லாம சிற்பங்கள்ல வந்து காம சிற்பங்கள் வந்து ரொம்ப சகஜம். அப்ப கடவுளின் பெயரால் இருக்கக்கூடிய நிர்வாணம் வந்து பேசப்படுவதில்லை. பெண் உடல் நிர்வாணம் வந்து திரும்ப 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 கேள்விக்குள்ளாக்குவது அது ஒரு போராட்டத்தின் அடிப்படை. அவங்க போட்டது எதுக்காக அப்படின்னா நிர்வாணத்தை வந்து வியாபாரமாக்குவது அது வேறு.
இது வந்து போராட்டத்திற்கான ஒரு வழிமுறை. என்ன அப்படின்னா, ஒரு தடவை ஆர்மிக்கு எதிராக நிர்வாணமா பெண்கள் வந்து எங்களை ரேப் பண்றாங்க அப்படின்னு நின்னு போராட்டம் பண்ணாங்க. இது வந்து பொள்ளாச்சிக்காக இந்த போட்டோ போட்டிருந்தாங்க. அந்த பொள்ளாச்சி குழந்தை வந்து அந்த குழந்தை வந்து அண்ணா என்னை காப்பாத்துங்க அண்ணா அப்படின்னு சொல்றப்ப நியாயம் அப்படிங்கிறப்ப எந்த விதத்துலயும் இல்லை. அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தையோட போஸ்ட்ல அவங்க இப்படி கையை மடக்கிக்கிட்டு அவங்க வந்து நான் வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடல் மீதான உரிமையை வந்து ஒரு புர புரட்சிக்கான அடித்தளமா, போராட்டத்துக்கான அடித்தளமா kotravai அவர்கள் பதிந்திருக்கிறார்கள். இல்ல போராட்டத்துக்கே இல்ல, புரட்சிக்கே இல்ல அப்படின்னா கூட அவர் உடல் அது அது அவரோட உரிமை. இப்ப பிகினி போட்டுட்டு போறதா டாப்லெஸ்ஸா போகிறதா அப்படிங்கிறப்ப வெளிநாட்டினர் அவர்கள் உரிமையை வந்து அவங்க ஓப்பனா சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டில் பெண் உடல் மீதான பேச்சு பொருள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இது வந்து ஒரு பெரிய விவாதிக்க வேண்டிய விஷயமோ இது வேண்டிய விஷயம். அப்படி அவங்க கவன ஈர்ப்பு போராட்டம் இருந்தது அப்படின்னா அது கவனத்தை ஈர்க்கலாம், நம்ம அது பேசுறதும் நல்லது. பொள்ளாச்சி விஷயத்துக்கு எதிராக இதை பண்ணியிருக்கிறதுனால இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாவே வச்சுக்கலாம். சோ அப்ப இந்த பெண் சம்பந்தமான நிர்வாணத்தை ஒரு கவன ஈர்ப்புக்காவது நம்ம பேசுறது ரொம்ப நல்லது. எதுக்காக இந்த போராட்டம், ஏன் இந்த போராட்டம், பெண்கள் இப்படியாவது ஒரு போராட்டத்தை செஞ்சுதான் ஆகணுமா அப்படிங்கிற கேள்விகள் இங்க ரொம்ப முக்கியம்.
பெண் உடல்கள் மீதான அரசியல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதாவது எப்படி பார்க்கப்படுறாங்க அப்படின்றத ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவேர்னஸ் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு பதிலடியாக இந்த முயற்சி நம்ம எடுத்துக்கிறதா இல்ல அதாவது நம்ம எப்படி பார்க்கிறது? நீங்க கூனி குறுகி உட்கார்ந்திருப்பதையும் விமர்சனம் பண்றாங்க பலருமே சமூக வலைதளங்கள்ல. நீங்க தான் வந்து என் உடல் என் உரிமைன்னு சொல்றீங்களே, ஆஹ் அப்போ வந்து ஏன் கூனி குறுகி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, எந்திரிச்சு நடந்து போலாமே அப்படின்ற விமர்சனங்களும் வந்து சமூக வலைதளங்களை எழுப்ப முடியறத பார்க்க முடியுது இல்லையா? இப்போ அந்த நம்ம அந்த விமர்சனங்கள் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
மிக வக்கிரமான விமர்சனம். பெண் அழகியல் மீது நீங்க ரசிங்க, பெண்ணை ஒரு ரசனையோட நீங்க பாருங்கன்னா அது வந்து தவறே இல்லை. ஆண் பெண் அப்படிங்கிறது ஒரு சைக்காலஜிஸ்டா சொல்றேன், இனப்பெருக்கம். ஆக்சுவலி ஒரு பெண் மீதான கவர்ச்சி, ஒரு மயில்னா அந்த மயிலுக்கான கவர்ச்சி உண்டு, ஒரு பெண் சிங்கம் ஆண் சிங்கம்னா அதற்கான கவர்ச்சிகள் உண்டு. அந்த மாதிரி ஆஹ் இன்னைக்கு மனித இனம் எல்லாருமே பெருகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கவர்ச்சி வேணும். இப்ப இன்னொன்னு பெண் உடல் மீதான ஒரு விமர்சனம் அப்படிங்கிறப்போ ஒரு செக்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. செக்ஸ் அப்படின்னா பை பர்த், பிறக்கும் பொழுது ஆணுக்கு ஒரு உறுப்பு இருக்கு, பெண்ணுக்கு ஒரு உறுப்பு இருக்கு. பெண்ணின் உறுப்பு வழியாதான் அத்தனை தலைகளும் வெளியில் வருது. அதை ஒத்துக்கிறீங்களா? அதுல உங்க தலையோ என் தலையோ வித்தியாசம் கிடையாது. அந்த உறுப்பை தான் அசிங்கம் நிர்வாணம் அப்படின்னு நம்ம கேலிக்குரியதாக்குறோம். உங்க அம்மாக்கு நான் உங்கள்ட்ட திருப்பி திருப்பி கேட்கிற கேள்வி, உங்கள் தாயோட அந்த உறுப்பு வழியா தானே உங்க தலை வெளியில வந்தது. உங்க தலை வந்த உறுப்பு வந்து மிக கேவலமானதா, மிக அசிங்கமானதா?
அப்ப அந்த தாய் தன் உங்க குழந்தைய பெத்துக்கலாம், குழந்தைய வளர்க்கலாம், என்னோட உடல் தான்ப்பா, உன் குழந்தைய பெத்துக்கிறதுக்கு மட்டும் உரிமை இல்லை, என்னோட நிர்வாணமும் என் உரிமைதான். சட்டப்படி தவறு அப்படின்னா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். கூனி குறுகி அவங்க உட்கார்ந்து இருக்கல, ஆக்சுவலி அது போராட்டம், அவங்களுக்கு கூனி குறுகி உட்கார வேண்டிய தேவையில்லை. kotravai மிக தைரியமான பெண். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, பொள்ளாச்சியில இந்த பெண் இப்படிதான் கூனி குறுகி நிர்வாணமா உக்காத்தி வச்சு வீடியோ எடுத்தீங்க, என் போராட்டத்தை அதே மாதிரி அந்த வேதனையோடு, அந்த முகத்துல எவ்வளவு வேதனையோடு அந்த போட்டோ இருக்கு, அந்த வேதனையை கூட புரிந்து கொள்ளாமல், என்ன போராட்டம் என்று கூட புரிந்து கொள்ளாமல், நீங்க அவ்வளவு தைரியமான பெண் தானே எழுந்து நிக்கணும் அப்படிங்கிற வக்கரத்தோடு, அந்த இணையத்துக்கே உள்ள வக்கர குணங்களோடு வக்கரத்தோடு பேசக்கூடிய ஆண்களை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன். ஏன் அப்படின்னா அவர்கள் தாயார் எப்படி இந்த நீ வந்த எந்த பிறப்பிருப்பிலிருந்து நீ வந்தேன்னு சொல்லி கூட வளர்க்கல அவங்களுக்கு. அந்த அதை சொல்லி இருந்தா தெரியும் அவங்களுக்கு. அவங்க அவங்க வீட்டுல வந்து அவங்க வந்து ஒரு ஒரு பெண்ணோட தானே அவங்க இணை இணைந்து இருக்க போறாங்க. அப்பனா அந்த பெண் உடலை எப்படி பார்க்க போறாங்க அப்படின்னு உடனே வந்து பெண் உடலை பார்த்தால் எனக்கு இப்படி தோணுது அப்படி தோணுதுன்னா it's okay, அது உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை வச்சுக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன் அப்படின்னா மனித இனம் ஈர்ப்பு ஈர்ச்சு ஈர்க்குதா ஈர்த்துங்க, எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கள் உடல் மீதான விஷயங்களை திரும்ப திரும்ப பேச, நீ வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி பண்ணக்கூடாது, துப்பட்டா போடணும், துப்பட்டா போடக்கூடாது, புடவை இப்படி வச்சுக்கணும், இப்படி வைக்கணும், இப்படி வைக்க கூடாது, அப்படி வைக்க கூடாது. என்ன இன்னைக்கு இன்னைக்கு திருமணத்துல பாத்தீங்கன்னா யாருமே மேலாடை போடுறதே இல்லை, எல்லாருமே லங்காதாவணின்னு மாறிட்டோம். நாங்க மேலாடை போட்டா என்ன போடாட்டி என்ன, ஏன் இதை விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்க? உங்களுக்கு பிடிக்குதா, நீங்க ரசிக்கணுமா, ரசிங்க, we don't mind, it's your wish. உங்களோட பார்வை, அந்த பார்வையை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. நீங்க எங்களை இப்படி பார்க்கணும், அப்படியே கையெடுத்து கும்பிடணும், மகாலட்சுமி மாரி நீங்க ஆர்த்தி கட்டணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாங்க ரெடியா இல்லை. I we know, எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை.
இல்ல, பெண்களுமே விமர்சனம் பண்றாங்க.
ஆஹ்
பெண்களுமே வந்து கொற்றவையினுடைய இந்த செயலுக்கு பெண்களுமே விமர்சனம் பண்றாங்கல்ல.
அது ஆணாதிக்க பெண்கள், அவங்களுக்கு வந்து அந்த அந்த பெண் உரிமை, தன்னோட உடல் பற்றிய உரிமையை வந்து அந்த என்ன சொல்றது, சமூகம் ரெண்டாயிரம் வருஷமா அடிமைப்பட்டு கிடந்த சமூகங்க இது. அவங்களுக்கு உரிமைகளை பத்தி தெரிஞ்சாதானே அதை பத்தி பேசவே முடியும். எது உரிமை, எது சாரி, எது தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. உங்களுக்கு வந்து அவங்க வர்ணாசிரமமே சரிங்கிறாங்க, சனாதனம் சரிங்கிறாங்க. அப்படி சரின்னு சொல்றவங்கள்ட்ட போய் உனக்கு பெண் உரிமை வந்து உனக்கு அவங்களுக்கான உரிமை இருக்கு, உன்னோட உரிமை நீ வச்சுக்க. நீ நீ வந்து இப்ப வந்து ஆஹ் இதுக்கு ரெய்ச்சூர் போனா தலைமையில் துணி போட்டுக்கிறது அவங்க உரிமை. அத்தனை பெண்களும் தலைமையில் துணி போட்டுக்கிறாங்க, அத்தனை இந்து பெண்களும் தலைமையில் துணி போட்டுக்கிறப்ப அதே இந்து ஆண்கள் வந்து முஸ்லிம் பெண்களை விமர்சிக்கிறாங்க, நீ தலைமையில துணி போடக்கூடாது. நீங்க ரெய்ச்சூர், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போனா தலையில் துணி போடாத பெண்களே பார்க்க முடியாது, முகத்தை மூடாத பெண்களே பார்க்க முடியாது. சம்பல் பள்ளத்தாக்கு பக்கத்து போனா எல்லாரும் முகத்தை மூடி இருக்காங்க.
சோ முகத்தை மூடுவதோ, தலையை மூடுவதோ, உடலை மூடுவதோ எங்களோட விருப்பம். அதே சமயம் தலையை காமிக்கிறதே ஒரு சமூகத்துல, முகத்தை காமிக்கிறதே தப்பு, முடியை காமிக்கிறது ஒரு சமூகத்துல தப்பு. இந்தியால தாங்க, இந்து பெண்களை தான் சொல்றேன். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு தலையை காமிக்கிறது ஒரு சமூகத்துல தப்பு, ஒரு சமூகத்துல பிகினி போடுறது தப்பு, ஒரு சமூகத்துல இந்த மாதிரி இருக்கும்பொழுது எல்லாமே தவறாக அந்தந்த ரேஞ்சுக்கு தவறாக காணப்படும். ஏன் அப்படின்னா அந்த கலாச்சார விழிப்புணர்வு உங்களுக்கு வரல, வந்தப்பறம் சரியா.
கலாச்சாரத்தை மையப்படுத்தி தானே விமர்சனங்களே எழுப்பப்படுது.
தமிழ் கலாச்சாரத்தில் தமிழ் கலாச்சாரத்தில் நாடார் பெண்களுக்கு முளைவரி போட்ட சமூகம் தான் இது.
இங்க வந்து
இவங்களுக்கு கலாச்சாரத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. சதியில போட்டு பாப்பாத்தி பாலம்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில பாத்தீங்களா, அதோட பின்கதை தெரியும்ல. சதியிலிருந்து தப்பித்து வந்த பெண் தான் பாப்பாத்தி. சோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து எவ்வளவோ முன்னேறி தான் இங்க வந்திருக்கோம். உங்களுக்கு கலாச்சாரத்தை பத்தி அதி பேச அதிகரியாவே இல்லை. இன்னைக்கும் தேவதாசி பெண்களோட நான் பேசிட்டு இருக்கேன் கர்நாடகா வர்ணாசிரமத்துல, தந்தை வழி சமூகத்துல, சனாதனத்துல மிகவும் அடிமை கிடக்கும் பெண்கள் தேவதாசி பெண்கள். இன்னைக்கும் அவங்க வந்து ரகசியமா பொட்டு கட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க. அதை ஆண்களுக்கு வந்து கடவுள் பெயரால் ஆண்களை பெண்களை அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் சரி நீங்க பேசுவீங்க. ஆனா எங்களோட உடல் எங்க உரிமைன்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு ஏன் பொத்துக்கிட்டு வருது? அதான் உன்னோட உரிமையா இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை, ஆணோட உரிமையா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. தேவதாசி இருக்கலாம், சதி இருக்கலாம், மொட்டை அடிக்கலாம், வைதவியம் பண்ணலாம், விதவைங்களாம். இன்னைக்கும் காசியில போறவங்க எத்தனை விதவைகள் இருக்காங்க. நீங்க இதெல்லாம் ஒழிக்க மாட்டீங்க. எங்க கலாச்சாரம் போச்சு. என்னையா உங்க கலாச்சாரம்? மொட்டை அடிக்கிறது கலாச்சாரமா? பொம்பளைங்களை போட்டு எரிக்கிறது கலாச்சாரமா? இன்னைக்கு ராஜஸ்தான்ல போய் பாருங்க, ராஜபுத்திரர்கள் ஒரு குளம் வச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டா புருஷனுக்கு அப்புறம் பொண்டாட்டியை போட்டு எரிக்க மாட்டாங்க. இதான் உங்க கலாச்சாரமா? இல்ல ரேப் பண்றது உங்க கலாச்சாரமா? எது உங்க கலாச்சாரம்? பெண்ணின் உடல் மீதான வன்முறையை உங்களுக்கு இஷ்டப்படி செலுத்த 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 அது உங்க கலாச்சாரத்துக்கு ஒத்துக்குது. ஆனா பெண் இது என் உடல், என் உரிமை, இது இதை இதை வந்து நீங்க வந்து எந்த விதத்திலையும் உரிமை கொண்டாடக்கூடாது. என் பர்மிஷன் இல்லாம நீங்க தொடக்கூடாது, என் பர்மிஷன் இல்லாம நீங்க என்ன அடிக்கக்கூடாது, நீங்க எதுவும் செய்யக்கூடாது, அதனால நான் நிர்வாணமாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்ற கூட இங்க உரிமை இல்லை. கேட்டா கலாச்சாரம் போச்சு, அது போச்சு, இது போச்சு. என்ன கலாச்சாரம்? முதல்ல கோயில போய் ஒழுங்கா சிலையெல்லாம் பார்த்திருக்கீங்களா? உங்க கலாச்சாரத்துல சிலை எப்படி இருக்கு? நிறைய சிலைகள் ஆணின் கை பெண்ணின் இந்த இடத்துல வச்சுக்கிட்டு எத்தனையோ சிலைகளை நான் பார்த்திருக்கேன். நான் தஞ்சாவூர்ல பிறந்தவ, எத்தனையோ சிலைகளை நான் பார்த்திருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் உங்களுக்கு கலாச்சாரத்துல வந்து நீங்க போய் கோயில்ல போய் இடிச்சிருவீங்களா? இடிச்சுதான் பாருங்களேன், அசிங்கமா இருக்குன்னு. அதெல்லாம் செய்யவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட கலாச்சாரத்துல வந்து காமமும் கலந்ததுதான் கலாச்சாரம். காமத்துப்பால்னு திருக்குறள் எழுதலையா? அப்பனா அதுல கலாச்சாரம் போலியா? அகநானூர்ல உங்க கலாச்சாரம் போகலையா?
எதுல கலாச்சாரம் போயிருக்கு? ச-, சங்க இலக்கியத்துல எடுங்க, பெண் புலவர்கள்லாம் என்ன ஆண்டாள்ல இல்லாத கலாச்சாரமா? ஏங்க வேதத்துல அஸ்வமேத யாகத்துல அவ்வளவு மோசமா இருக்கும். யானை யானையோட பாகத்தை எடுத்து பெண்ல வைங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் நீங்க கேக்குறீங்க. அப்பனா நீங்க வேதங்கள்லாம் வந்து கலாச்சாரத்துல இருந்து தூக்கிட போறீங்களா? எது உங்க கலாச்சாரம் சொல்லுங்க? பெண்ணின் உடல் மீது காலம் காலம் காலமாய் வன்முறை ஏற்படுத்துறது உங்க கலாச்சாரமா? சீதாக்கு ஆறு வயசுல கல்யாணம், சைல்டு மேரேஜ் உங்க கலாச்சாரமா? எது உங்க கலாச்சாரம்? ஃபர்ஸ்ட் உங்க கலாச்சாரத்துக்கு டிஃபைன் பண்ணுங்க. ரவிக்க போடுறது நம்ம கலாச்சாரம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு ரவிக்கே ஆங்கிலேயர்கள் வந்துதான் வந்தது. சட்டை போடாததுதான் நம்மளோட கலாச்சாரம். சட்டையெல்லாம் இப்ப ரீசெண்டா வந்தது. அப்படின்னா சட்டை போடாமல் பெண்கள் இருக்கிறத நீங்க ஒத்துப்பீங்களா? அதான் கலாச்சாரம்னு. இல்ல நீங்க தான் கோமணம் கட்டிட்டு நிக்கிறீங்களா? நம்ம கலாச்சாரம் காந்தி வந்து கோமணம் கட்டிட்டு இருந்தார். ஆண்கள்லாம் நீங்க டிஷர்ட் போட்டுட்டீங்களே, ஏன் எந்த கலாச்சாரத்துல டிஷர்ட் இருக்கு? எந்த கலாச்சாரத்துல பேண்ட் இருக்கு? எதை வச்சு நீங்க கலாச்சாரம்னு பேசுறீங்க?
இது ஒரு பப்ளிசிட்டிக்காக, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற விமர்சனம் இருக்குல்ல.
ஆமா, பப்ளிசிட்டிக்காக பண்ணட்டுமே. எதுக்காக பண்ணாங்க? பெண்ணின் உடல் மீது வன்முறை கூடாதுன்னு தானே ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாங்க. அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்ணட்டுமே, என்ன தப்பு? என்ன தப்புங்கிற? நீங்க என்ன வேணாலும் விவசாயிகள் கோமணம் கட்டிட்டு நடு ரோட்ல வந்து விவசாயிகளுக்காக போராட்டம் பண்றப்ப இல்லாத தப்பா பெண்ணின் உடல் மீது வன்முறைக்காக நான் இப்படி கூனி கிறுகி என்ன வன்முறை பண்றாங்கன்னு நான் சொல்றது என்னங்க தப்பு? நீங்க என்ன வேணாலும் பெண் உடல் மீது வன்முறை பேசுவீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்க. ஆனா அது ஒரு போராட்ட வடிவில கூட நாங்க வெளிப்படுத்தக்கூடாதா? முதலில் ஆண்களுக்கான புரிதல், பெண் உடல் மீதான புரிதல் சுத்தமா இல்ல. டொமஸ்டிக் வயலன்ஸ்ல சுத்தமா புரிதல் கிடையாது. என் பொண்டாட்டி நான் அடிப்பேன், என் பொண்டாட்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், டொமஸ்டிக் ரேப், என் பொண்டாட்டி நான் வந்து பாலியல் உறவு வச்சுப்பேன், இது டொமஸ்டிக் ரேப். அது மூணாவது வந்து கல்யாணத்தை விட்டுட்டு வெளியில வாங்க. நான் வந்து இன்னொரு பொண்ணை வந்து நான் வந்து என்ன வேணாலும் அவ பொண்ணு உடை வந்து அசிங்கமா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்து மூணாவது அமெரிக்கால போனீங்க, சவுதி அரேபியாலாம் போனீங்கன்னா சரியா கிடைக்கும் உங்களுக்கு. யார் எப்படி உடை அணிந்தாலும் நீங்க கட்டுப்பாடாதான் இருந்தாகணும். உங்களுக்கு ஈர்ப்பு வருது ஈர்ப்பு வரலைங்கிறதுக்கெல்லாம் நான் பிரச்சனை வரல. உங்களுக்கு கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடு இல்லாட்டி நீங்க எல்லாம் பிறந்திருக்கவே வேண்டாம். சோ என்ன உங்களுக்கு குத்தணும் போல யாரையா கொலை பண்ணணும் போல இருந்தா கத்தி எடுத்து குத்திடுவீங்களா? சோ பெண் உடல் மீது பெண்ணோட உரிமை அது. அவளுக்கு அவளோட சம்மதம் இருந்ததுன்னா நீங்க என்ன வேணாலும் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. நீங்க போய் கேளுங்க, எனக்கு எனக்கு வந்து உனக்கு பிடிச்சிருக்கு, நம்ம நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்ல நம்மளுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாமா, நம்ம டேட்டிங் பண்ணலாமா அப்படின்னு கேளுங்க. அது உங்க இஷ்டம். அது கலாச்சாரத்துல இருந்தா செய்யுங்க, கலாச்சாரத்துல இல்லாட்டி செய்யாதீங்க. அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது. அதே சமயம் போகப் பொருள், பெண் வந்து போகப் பொருள், போகப் பொருளா போகப் பொருளா அப்படிங்கறதெல்லாம் இல்ல. கன்சியூமர் இருக்கிற வரைக்கும் அந்த மார்க்கெட் இருக்கும். ஒரு பெண் வந்து லக்ஸ் சோப்பு விற்கிறான்னா அவ லக்ஸ் சோப்பு விற்கதான் விற்பா. ஏன்னா அந்த பெண்ணோட பெண்ணை பார்த்து லக்ஸ் சோப்பு வியாபாரம் வர நடக்கிற வரைக்கும் தான். நான் பெண்ணை பார்க்க மாட்டேங்க, எங்க கலாச்சாரத்துல லக்ஸ் சோப்பு விளம்பரத்துல இருந்துச்சு, ஆனா நான் லக்ஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னா ஏன் பெண் வந்து நடிக்க போறா? சோ நீங்க வந்து பெண்ணை வந்து ஹீரோயினா நடிக்கிறீங்க, ஹீரோ சண்டை போட்டாதான் பாக்குறீங்க, பெண்ணை மரத்தை சுத்தினாதான் பாக்குறீங்க அப்படின்னா மரத்தை சுத்திட்டு இருப்பாங்க. மரத்தை சுத்தினா பார்க்க மாட்டீங்கன்னா அவங்க பண்ண போறது இல்ல.
பெண்ணோட க- கவர்ச்சியா இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் போய் பாருங்களேன், கவர்ச்சியா இருந்து போட்டாங்க, அதுக்கு நிறைய லைக் வருதுன்னா கவர்ச்சியா போடதான் போடுவாங்க. That is different. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. ஆனால் பெண்ணோட உரிமையை எந்த அளவுக்கு மீறக்கூடும் அப்படிங்கிறத அந்த பவுண்டரிய தெரிஞ்சுக்கு, அந்த பவுண்டரிய தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு நீங்க உணர்ச்சி வசப்பட்டா உங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டதோட நிப்பாட்டிக்கிங்க. ஆங்கில படங்கள்ல வராத காட்சியா உடனே அந்த ஆங்கில ஹீரோயினை வந்து பிளைட் புடிச்சு போய் கெ கெடுத்துட்டு தான் மறுவேலை பாக்க. இல்ல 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 மூடின பாட்டி ஐம்பது வயசு பாட்டி, இப்ப ரீசெண்டா மெட்ராஸ்ல கதை தெரியும்ல, ஐம்பது வயசு பாட்டி, அந்த அந்த பொண்ணு அழுவுது, எங்க அம்மா வந்து நான் காணக்கூடாத கா காலத்துல காமிச்சிட்டேன், வெறும் பாவாடையோட நின்னுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அந்த அம்மா என்ன பண்ண பண்ணிச்சு? சோ பெண் உடல் மீதான உரிமையை துளி கூட அறிவில்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை கவன ஈர்ப்பு போராட்டங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நீ எழுந்து நில்ல, நாங்க அவ்வளவு துணிவா இருந்தா அதை செய்ய இதை செய்யனா அதுவும் எங்களோட இஷ்டம். சட்டப்படி எங்களோட உரிமைகள் அதில் இருந்ததுன்னா சட்டப்படி மட்டும்தான் நீங்க எங்களை டீல் பண்ணலாமே தவிர்த்து வேற எதுவும் பண்ண முடியாது. எங்களோட நிர்வாணம் கூட எங்களோட உரிமைங்க. உ- நீங்க கும்பமேளாட செய்யாத அசிங்கத்தை விட நாங்களாம் ஒண்ணும் செஞ்சிட போறது இல்ல.
இல்ல, அப்படி காட்சிப்படுத்துவதன் மூலமாக சமூகத்துக்கு நம்ம என்ன சொல்ல வரோம், அதன் மூலமாக என்ன விழிப்புணர்வு, என்ன அவேர்னஸ் கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்க கும்பமேளாவில காட்சிப்படுத்த மூலமா என்ன சொல்ல வந்தீங்க? என்ன சொல்ல வந்தீங்க? ஆண்கள் உடம்பு தானே, அதுல என்ன சொல்ல வந்தீங்க நீங்க? நீங்க சொல்ற அந்த விஷயத்த சொல்லுங்க, நான் நாங்க சொல்ற விஷயத்த நாங்க சொல்றோம். நீங்க என்ன செஞ்சாலும் நாங்க கேள்வி கேட்க கூடாது, எங்களை மட்டும் கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்க. அதானே இது. ஆம்பளைங்க என்ன வேணா செய்யலாம், பெரிய சிலை நூறு அடிக்கு வைக்கலாம், அதை நாங்க பார்த்துட்டு வெக்கப்பட்டுட்டு கண்ணை மூடி, அதுவும் நாங்க தான் கண்ணை மூடிட்டு போனோம். நீங்க அதையும் பெருமையா காமிச்சுப்பீங்க. ஆனா நாங்க கூனி கிறகி ஒரு விஷயம் பண்ணினா கூட அதை கூட நீங்க விமர்சனத்துக்குள்ளாக்குவீங்க. ஏன் அப்படின்னா பெண்ணுன்னா உங்களுக்கு அவ்வளவு இழப்பம், அவ்வளவு ஆணாதிக்க மனப்பாவம். நாங்க என்ன செஞ்சாலும் நீங்க கேள்வி கேட்கணும். அதான் அதுக்கு வேற ஒண்ணும் இல்லை இதுல. நீ இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், எனக்கு பிடிச்சா காதலியா இருக்கணும், எனக்கு பிடிச்சா பொண்டாட்டியா இருக்கணும், எனக்கு பிடிச்சா இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை ஆண்களுக்கு, இந்திய ஆண்களுக்கு அதிகமா இருக்கு.
நன்றி மேம், நன்றி.
நன்றி.